அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இன்னும் ஒரே ஒரு நாள் தாங்க இருக்குது. அதாவது பௌர்ணமி தினம் வருவதற்கு. இந்த பௌர்ணமி, அதாவது மே 23ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமியானது அந்த நேரத்தில் உருவாகக்கூடிய கிரக நிலை, கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தே தீரும். அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் துரதிருஷ்டம் நிறைந்த மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த கிரக மாற்றங்கள் அமையப்பெறுகிறது. அப்படி அந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மோசமான விளைவுகள் ஏற்பட போகிறது, அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 4 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களே, கிரக வேத ஜோதிடத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. ஏன்னா கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தாங்க ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் அல்லது ஒவ்வொரு பெயர்ச்சி கிரக பெயர்ச்சி நடக்கும் போதும் நமக்கு பலன்கள் வேறுபடுது. அதை வைத்து தான் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத ஜோதிடர்களும் கணித்து சொல்கிறார்கள். அந்த வகையில் தற்போது நிகழக்கூடிய இந்த மே 23ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவு ஏற்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் முதல் ராசி யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனாலும் சிலர் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உறுதுணையாகவே இருப்பார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களை அரவணைக்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவறிவிடக்கூடாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களினுடைய கிரக நிலைகளின்படி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில சவால்கள் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் அதனை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களிடம் இருக்கிறதுனால சில மோசமான தருணங்களுக்கு பிறகு நிலை உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும்.
இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையுடன் நிதானத்துடன் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அதை ஆற போட்டு தீர்வு காண்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே இந்த காலத்தில் அவசரப்படாதீங்க. நீங்கள் அவசரப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களோ கோபப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மோசமான விளைவையும் பேராபத்தையும் உண்டு பண்ணிடும். அதனால் மிதுன ராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் இருங்க. அலட்சியம் வேண்டாம். குறிப்பாக முன்கோபம் படுவதையும் தவிர்த்து கொள்ளுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடினமானதாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் மிகவும் சோதனையான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் கடினமான காலமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய மன அமைதியை குலையாமல் பார்த்து கொள்ளுங்க. நிதி ரீதியாக பிரச்சனைகள் உயரக்கூடுங்க. உங்களுடைய பட்ஜெட்டை மீறி செலவு செய்கிறதையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பெரும்பாலான சிம்ம ராசி அன்பர்கள் என்ன பண்ணுவாங்க, அடுத்தவர்களை கவருவதற்காகவே ஆடம்பரமாக வாழ்வது, ஆடம்பரமாக செலவு செய்வது அப்படிங்கிற விஷயத்துல அதிக ஆர்வம் கொண்டு செய்வாங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பார்ப்பவர்களுக்கு அது பிரச்சனைகளை உண்டு பண்ணாது. ஆனால் ஆடம்பரமாக நீங்கள் செலவு செய்யறது, அனாவசியமாக நீங்கள் செலவு பண்ணுறது உங்களுக்கு தான் நிதி நெருக்கடியை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அடுத்தவர்களை கவரணும், அடுத்தவர்கள்கிட்ட நாம் ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டுமே பின் விளைவுகளையும் ஆபத்துக்களையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்கக்கூடாது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் செலவுகள் விஷயத்தில் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. ஏன்னா திடீர் பண பற்றாக்குறை உங்களுக்கு ஏற்பட்டு மிகப்பெரிய விளைவுகளையும் ஆபத்தையும் உங்களுக்கு உண்டு பண்ணலாம். அதனால் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையின் பல விஷயங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அலட்சியத்தையும் சோம்பேறித்தனத்தையும் அறவே தவிர்க்க வேண்டும். அனைத்து வேலைகள்லையுமே சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் திருமணமான ஆண்களும் பெண்களும் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. நிதி ரீதியாக இந்த காலகட்டம் அதிக செலவுகள் நிறைந்ததாக காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திடும். ஏன்னா கிரக மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவன சிதறல் காரணமாக பணியிடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை உருவாகலாம். அலட்சியம் காரணமாக வீட்லேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக அளவில் கோபப்படுவதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை ஒரே சமயத்தில் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது செய்வதாக இருந்தாலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா உங்களுடைய செயல்களுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கடந்த கால நினைவுகளால் நிகழ்காலத்தில் சிக்கல்கள் எழலாம். உங்கள் மீது தவறு இருந்தால் மன்னிப்பு கேட்க ஒருபோதும் நீங்கள் தயங்க வேண்டாம். அலுவலகத்தில் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா உடன் பணி புரிபவர்கள் உங்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட வாய்ப்புகள் இருக்கு. புதிய முதலீடுகளில் ஈடுபடுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தீர ஆலோசனை செய்து நன்றாக யோசித்து நீங்கள் ஒரு முடிவெடுக்கணும். யோசிக்காமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே பின்விளைவை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. ஏன்னா பணத்தை நீங்கள் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் பழக்கம், ரொம்ப எனக்கு ரொம்ப நல்லது பண்ணுறாங்க அப்படின்றவங்க கிட்ட கூட நீங்கள் பணத்தை கொடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அவங்க உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, உங்களுடைய நலனுக்காகவே நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு கூட அவர்கள் சொல்லுவார்கள். இருப்பினும் அவர்களுக்கு நீங்கள் பணம் விஷயத்தில் கொடுப்பதற்கு முன்பாக கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஏன்னா பணம் போச்சு அப்படின்னா உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தாலும் அந்த பணம் உங்கள் கைக்கு கிடைப்பது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயமாகவே இருக்கும். அதனால் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.